வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி எல்லாருக்குமே நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. குழந்தை நமக்கு பிறக்குமா பிறக்காதா? குழந்தைய வந்து நம்ம தத்து வாங்கலாமா கூடாதா? சில நண்பர்களுக்கு வந்து குழந்தை வந்து தத்து புத்திர யோகம்னு சொல்லுவோம். தத்து எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குமானா அவங்க ஜாதகத்தில் அங்கே இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை பற்றி கேள்வி தான் அவங்களுக்கு இருந்தது, குழந்தை பிறக்கலை அப்படிங்கிறது. இப்போ அவங்களுக்கு AkshayaLagnam பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இப்போ தான் மாற்றம் அடைஞ்சிருக்குது. மகர லக்னம் AkshayaLagnam அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரம் 2வது பாதம் இப்போ தான் அவங்களுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம கேட்கணும். இப்போ ALP லக்னம் Dhanusu லக்னம், Dhanusu லக்னத்துக்கு 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது குழந்தை. அவர் எங்கே உட்காந்துருந்தார்னா 12ஆம் இடத்துல. அப்போ குழந்தை பிறப்பதற்கு பாக்கியம் இருக்குதான்னா அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். சரி, ஒரு பெண்ணிற்கு வந்து 8ஆம் இடம் அப்படிங்கிறது கர்ப்பப்பை சார்ந்தது. இங்கே கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அந்த ஜாதகருக்கு இருக்குதா அப்படின்னா இது வந்து 8ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த லக்னத்திற்கு, இந்த Dhanusu லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருப்பது அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர்க்கட்டிகள்னு சொல்லுவோம், அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த பெண்ணிற்கு இருந்ததா அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதே மாதிரி லக்ன நட்சத்திர புள்ளி இங்கே உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் போகும்போது இங்கே சூரியன் அப்படிங்கிற கிரகம் 12ஆம் இடத்துல தான் இருந்தது. அப்போ குழந்தை பாக்கியத்திற்கு அதுவும் பிரச்சனை அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் போகும்போதும் அவரும் 12ஆம் இடத்துல இருப்பது ஜாதகருக்கு அங்கே விரயம், அலைச்சல், தூக்கமின்மை, அதனால குழந்தை பிறக்கிறதுக்குனான ஒரு தடை அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த மனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஜாதகரே சரியான ஒரு நிலையில் இல்லை. அதே மாதிரி இங்கே வயிறு, கர்ப்பப்பை, பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீர்க்கட்டிகள் அப்படிங்கிறது அங்கே இருக்கத்தான் செஞ்சது. இப்போ இவங்களுக்கு லக்ன மாற்றம் அப்படிங்கிறது நடந்ததற்கு பிறகு இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு நல்லா இருக்குதா அப்படின்னா தற்போது இந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது குழந்தை இவங்களுக்கு இங்கே பாக்கியஸ்தானத்தில், அதாவது 11ஆம் இடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்குது. தற்போது அவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்குண்டான பாக்கியம் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. என்னன்னா இந்த லக்னத்திற்கு கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம், அந்த பூர்வ புண்ணிய பிரச்சனைகள், அந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் இருக்குது. அதற்காக ஜாதகர் கண்டிப்பாக மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை அவங்கள்ட்ட சொன்னோம். தற்போது மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு பின் குழந்தை உங்களுக்கு பாக்கியமாக அமையும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகருக்கு நம்ம சொன்ன பலன் அப்படிங்கிறது. குழந்தை பாக்கியத்திற்கு இது ஏற்ற ஜாதகமா அப்படின்னா சிறு மருத்துவம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு தேவைப்படுகிறது. அதாவது இந்த லக்னத்திற்கு 5ஆம் பாவகாதிபதி 11ல இருப்பது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்குண்டான ஒரு யோகம், கர்மத்துக்காக ஒரு குழந்தை உண்டுன்னு சொல்லுவோம். அந்த குழந்தை ஜாதகருக்கு இருக்குதானா மிக சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதான சம்பவம். இந்த காலகட்டத்தில் நவாம்சம் சொல்லக்கூடியது இவங்களுக்கு அனுகூலமாக இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அனுகூலமாக இருக்குது. இந்த குழந்தை பிறப்பிற்கு இவங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத கொஞ்சம் பண்ணுங்க. குலதெய்வ கோவிலில் போயிட்டு மணி வாங்கி கட்டுதல்னு சொல்லுவோம், அதை கொஞ்சம் செய்யுங்க. உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் நிறைய வித்தியாசங்களும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத இவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குலதெய்வ கோவிலில் ஏதோ குறை இருக்குது, அந்த குறையை தீர்த்து வைக்கவும் அதை வந்து செய்யக்கூடிய ஒரு உகந்த காலம் அப்படிங்கிறது இவருக்கு நாம் சொல்லப்பட்ட பதில். தற்போது தான் இந்த லக்ன நட்சத்திர புள்ளி ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் 2026, 27 இந்த 2 வருட காலங்கள் அப்படிங்கிறது ஜாதகருக்கு மிக சிறப்பாகவே அமையும் அப்படிங்கிறது அவருக்கு நாம் கூறப்பட்ட பலன். நன்றி.